ஹலோ நியூ மாம்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். ஒரு நியூ மாம்ஸ்க்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறது, என் குழந்தை நடக்கலை இன்னும், ஏன் நடக்கலை, நான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல, அவங்க அந்த குழந்தை நடக்குதே இந்த குழந்தை நடக்குதே அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக இருந்துட்டு இருப்பீங்க. அதே டென்ஷன் தான் எனக்கும் இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க, வச்சாங்க, நிறைய மைண்டில் ஏற்றி எனக்குமே ரொம்ப டிப்ரெஷனில் இருந்துச்சு வச்சுச்சு. நம்ம கூட யாராவது இருந்துட்டா ஒன்றும் தெரியாது. அப்போ நம்ம தனியாக இருக்கிறனால ஒருவேளை அந்த பிரச்சனையா இருக்குமோ இந்த பிரச்சனையா இருக்குமோ அப்படின்லாம் மைண்டில் ரொம்ப ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த தப்பு மட்டும் நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, உங்கள் குழந்தைய மற்ற குழந்தையோட கம்பேரிசன் பண்ணவே பண்ணாதீங்க. அந்த குழந்தை சீக்கிரமா பாதி பேர் சொல்லுவாங்க, என் குழந்தை 10 மாசத்துல நடந்துருச்சு, 9 மாசத்துல நடந்துருச்சு, 11 மாசத்துல நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பேரிசன் பண்ணவே பண்ணாதீங்க. அந்த தப்பை நான் நல்லாவே பண்ணியிருக்கேன். பண்ணி ரொம்ப டிப்ரெஷன்ல வரைக்கும் போயிருக்கேன். என்னடா அந்த குழந்தை நடந்துருச்சு, நம்ம குழந்தை என்ன நடக்கலையே, ஏன் நம்ம பாப்பாக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற அளவுக்குலாம் இருக்கும். ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு வளர்ச்சியில இருக்கும். நீங்க அதை பத்தி வரி பண்ணவே பண்ணாதீங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்க, பெரியவங்க, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அட்வைஸ் கேட்டுக்க வேண்டியதா. ஆனா அதை வந்து மைண்ட்ல போட்டு ரொம்ப குழப்பிக்க வேணாம். பாதி பேர் சொல்லுவாங்க, அரிசி கலந்த தண்ணியெல்லாம் காலில் ஊத்துங்க, சீக்கிரமா குழந்தை நடந்துரும், அப்புறம் எண்ணெயை வச்சு நீ விடுங்க, மண்ணை குழி தோண்டி வந்து குழந்தைய வந்து நிக்க வைங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா ரொம்ப முட்டாள்தனமா நம்பின விஷயம் என்னன்னா, Baby walker. Baby walker நம்ம வந்து உட்கார வச்சோம் அப்படின்னா குழந்தை சீக்கிரமே நடந்துரும் அப்படின்னு நான் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். என்னை சுத்தி இருக்கிறவங்களும் சொன்னதை வச்சு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தேன். ஆனா அது ரொம்ப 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 தப்பான விஷயம். பேபி வாக்கர் யூஸ் பண்ணவே கூடாது. அதை நான் வந்து என் பேபிக்கு நான் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்லாவே உணர்ந்தேன். பேபி வாக்கர் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, அது வந்து நான் வீடியோ லாஸ்ட்ல நான் சொல்றேன். அதெல்லாம் ஓகேப்பா, இப்போ பாயிண்ட்டுக்கு வா, என் பேபியை நான் எப்படி நடக்க வைக்கணும் அப்படின்னு தானே நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க. நீங்க யோசிக்கிறது எனக்கு நல்லாவே எனக்கு தெரியுது. ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் உங்க குழந்தைய அப்ரோச் பண்ணணும். அப்ரோச் எப்படி நான் பண்றது அப்படின்னா, ஒரு பொருளை வந்து உங்க குழந்தை கையில கொடுத்துட்டு நீங்க தூரமா இருந்து அம்மா கிட்ட வா, இங்க வா, இங்க வா, இங்க வா அப்படின்னு நீங்க வந்து கூப்பிடணும். கூப்பிட்டீங்கன்னா ஒரு 2 ஸ்டெப் எடுத்து வைப்பா, பயத்தோட தான் எடுத்து வைப்பாங்க, அதுல விழுந்துருவாங்க. ஆனா நீங்க வந்து வரி பண்ணாதீங்க. கண்டிப்பா நீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. டெய்லி நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்து செகண்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சேரோ டேபிளோ கட்லோ இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் அவங்கள வந்து நிக்க வைங்க. நிக்க வச்சு அதுல இருந்து பிடிச்சி நடக்க வைக்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அந்த ட்ரைனிங்கை வச்சு கொடுங்க. ஒரு சேர்ல இருந்து இன்னொரு சேர், பக்கத்துல பக்கத்துல ஒரு சேர் போட்டுக்கோங்க. பக்கத்துல பக்கத்துல ஒரு சேர் போட்டீங்கன்னா அந்த சேரை பிடிச்சே வந்து குழந்தைங்க நடக்கிறதுக்கு ரொம்ப வந்து இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க அந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து தூண்டிக்கிட்டே இருக்கணும். அவங்கள வந்து அப்ரோச் பண்ணி நல்லா ஜாலி மூடுக்கு வந்து நீங்க கொண்டு வரணும். அப்பதான் அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி நம்ம அம்மா வந்து நம்ம கூட இருக்கிறாங்க, வைக்கிறாங்க, ஜாலியா இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்க. தேர்ட் பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் நான் சொன்னேன்ல, நான் வீடியோ லாஸ்ட்ல சொல்றேன் அப்படின்னு. Third point, walker. Walker use பண்ணவே பண்ணாதீங்க. ஏன் பண்ணாதீங்க அப்படின்னா, வால்கர் வைக்கையில குழந்தை ஸ்பீடா போக தான் செய்யுமே தவிர காலை ஊண்டி நடக்கவே மாட்டாங்க. குழந்தையோட கால் வந்து தரையில படும்போது தான் அவங்களோட நரம்பும் சரி எலும்பும் சரி நல்லா வந்து பலமடையும். அந்த பலமடையில தான் அவங்க வந்து ஸ்ட்ராங்கா அந்த பயம் எல்லாமே விட்டு போகும். அதனாலதான் நான் வால்கர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல. சரி, வால்கர் யூஸ் பண்ணக்கூடாது, நான் வேற என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரக்கட்டையில தள்ளு வண்டி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, நடவண்டி, அந்த வண்டி மட்டும்தான் நீங்க வாங்கி கொடுக்கணும். நான் என் வீட்டுக்கார்ட்டையும் சரி, நான் எங்க அம்மாட்டையும் கேட்டது அடம் பிடிச்சது என்னன்னா பேபி வால்கர். நான் பண்ண முட்டாள்தனம் இது ஒண்ணு மட்டும்தான். எனக்கு தெரியாம நான் அதை வாங்கி வச்சு வீட்டுக்கு மேலே தூக்கி போட்டாச்சு, அது நம்ம யூஸ் பண்ணவே கிடையாது. நீங்களும் அந்த தப்பை பண்ணவே பண்ணிடாதீங்க. பேபி வாக்கர் வாங்கிடாதீங்க. நடவண்டி மரத்துல இருக்கு இல்லையா, அந்த வண்டியை வந்து வாங்கி கொடுத்து டெய்லியும் வந்து காலையில வந்து ஒரு 1/4 மணி நேரம், மதியம் ஒரு 1/4 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 1/4 மணி நேரம் நீங்க அவங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க அந்த வண்டி பின்னாடியும் போங்க, இல்லை முன்னாடி யாராவது இருந்துட்டு அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருங்க குழந்தைங்க. இங்க வா, இங்க வா, அம்மா கிட்ட வா, உன்னால முடியும், இங்க வாடா, நடடா, செல்லம் இல்ல தங்கம் இல்ல அப்படி இப்படி நீங்க அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க குழந்தை நடக்கும். நான் ஏன் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன் அப்படின்னா, என்ன மாதிரி தனியா இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. குழந்தைய வளர்க்குறதுக்கு எந்த ஒரு பேனிக்கும் ஆக வேணாம். நான் பேனிக் ஆன மாதிரி நீங்களும் பேனிக் ஆவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, நான் அதனால ஷேர் பண்ணேன். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் மைண்டில் ஏற்றுக்காதீங்க. நம்ம குழந்தை நல்லபடியாக வளர்ச்சியை நல்லபடியாக வளரும். அடுத்த குழந்தையோட திரும்ப திரும்ப சொல்கிறேன், அடுத்த குழந்தையோட உங்கள் குழந்தைய நீங்கள் கம்பேரிசன் பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம குழந்தை நல்லபடியாக வளருவாங்க. நான் சொன்ன விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள்.